கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ஒரு அருமையான பாடலை பாடி நம்மளை அர்ப்பணித்து தேவ சமூகத்தில் இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். பலிபீடத்தில் என்னை பரனே படைக்கின்றேனே இந்த வேளை, அடியானை திருசித்தம் போல ஆண்டு நடத்திடுவீ. அடியானை திருசித்தம் போல ஆண்டு நடத்திடுவீ. கல்வாரியின் அன்பினையே கண்டு விரைந்தோடி வந்தேன். கல்வாரியின் அன்பினையே கண்டு விரைந்தோடி வந்தேன். கழுவும் உம் திருரத்தத்தாலே கரை நீங்க இருதயத்தை, கழுவும் திருரத்தத்தாலே கரை நீங்க இருதயத்தை. நீரின்றி என்னாலே பாரில் ஏதும் நான் செய்திட இயலே. சேர்ப்பீரே வழுவாது என்னை காத்துமக்காய் நிறுத்தி. சேர்ப்பீரே வழுவாது என்னை காத்துமக்காய் நிறுத்தி. கல்வாரியின் அன்பினையே கண்டு விரைந்தோடி வந்தேன். கல்வாரியின் அன்பினையே கண்டு விரைந்தோடி வந்தேன். கழுவோமும் திருரத்தத்தாலே கரை நீங்க இருதயத்தை, கழுவோமும் திருரத்தத்தாலே கரை நீங்க இருதயத்தை. எங்கள் தேவாதி தேவனே, எங்கள் மகிமை உள்ள ஆண்டவரே, எங்கள் மகத்துவமான ராஜாவே, எங்களை கழுகுங்கப்பா. எங்களை பரிசுத்தப்படுத்தி உம்முடைய இரத்தத்தினால எங்களை தூய்மையாக்கி உமக்கு எங்களை சாட்சியாக நீங்கள் ஏற்படுத்துங்கப்பா. உம்முடைய கரத்தில் எங்களை முழுவதுமாக அர்ப்பணிக்கிறோம். எல்லார் மேலும் உங்கள் கிருபை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே நம்ம தியானிப்பதற்காக சங்கீதங்களின் புஸ்தகம் 90வது சங்கீதத்திலிருந்து 2 வசனத்தை நான் வாசிக்கிறேன். அதனுடைய 14, 15 வசனம். நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் களிகூர்ந்து மகிழும்படி காலையிலே எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும். தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, சங்கீதக்காரன் இந்த 90வது சங்கீதத்திலே ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை எவ்வளவு இந்த உலகத்தில் எவ்வளவு பாடுகளும் கஷ்டங்களும் நிறைந்த ஒரு வாழ்க்கையாக இருக்கிறது என்பதை இந்த சங்கீதத்தில் அவர் சொல்லுகிறார். ஒரு மனிதனுடைய ஆயுசு நாட்கள் கூட 70 வருஷம், பலத்தின் மிகுதியினால் 80 வருஷம், அது வருத்தமும் சஞ்சலமும் நிறைந்தது, அது சீக்கிரமாய் கடந்து போகிறது என்கிறதை சங்கீதக்காரன் இங்கே சொல்லுகிறார். நமக்கு இந்த பூமியில் கொடுக்கப்பட்டிருக்கிற ஆயுசு நாட்கள் என்பது மிகவும் குறுகின ஒரு வருஷம். இன்றைக்கி நம்முடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா காலங்கள் வேகமாய் ஓடிக்கொண்டிருக்கிறது. நம்முடைய ஆயுசு நாட்களில் 20 ஆண்டு காலத்தை, 80 வருஷம் அல்லது 70 வருஷம் நம்ம உயிரோடு இருந்தால் 20 வருஷம் நாம் தூக்கத்திற்கு மாத்திரம் செலவிடுகிறோம். 15 ஆண்டுகள் சிறு குழந்தைகளாகவே அந்த குழந்தை பருவத்தில் இருக்கிறோம். 5 ஆண்டு காலம் வயது முதிர்ந்த போது பலவீனப்பட்டு எதுவுமே செய்ய முடியாமல் மிகவும் சோர்வடைந்து மற்றவர்களுடைய உதவியை நாடி இருக்கிறோம். இப்படி நம்முடைய ஆயுசு நாட்களில் கிட்டத்தட்ட 40 வருடங்கள் போய்விடுகிறது. மீதமுள்ள 30 வருஷம்தான் இந்த உலகத்தில் ஏதாகிலும் நம்ம செயல்படுவதற்கும் கிரியை செய்வதற்குமான காலமாக இருக்கிறது. அப்படியானால் உண்மையில் ஒரு மனுஷன் வாழக்கூடிய காலம் என்று சொன்னால் அந்த 30 வருஷம்தான். இந்த 30 வருஷத்துக்குள்ள எத்தனை காரியங்களை நம்ம செய்ய வேண்டியதாக இருக்கிறது. இந்த 30 ஆண்டு காலம் நம்முடைய ஓட்டத்தில் எத்தனையோ விதமான துன்பங்கள், கண்ணீர்கள், பாடுகள், தோல்விகள், பயங்கள், போராட்டங்கள், இதன் வழியாக எல்லாம் நாம் கடந்து போக வேண்டியதாக இருக்கிறது.
இப்படி நம்ம கடந்து போகிறபடி ஒரு சூழ்நிலை இருக்கிறபடியினால அந்த பாதையின் வழியை போகும்போது நமக்கு ஏற்படக்கூடிய துன்பத்தின் நடுவில் ஒரு மனுஷன் ஜெபம் பண்ணுறாரு, நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் களிகூர்ந்து மகிழும்படி எங்களை காலையிலே கிருபையால் திருப்தியாக்கும்னு சொல்கிறார். நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த வாழ்நாள் முழுவதும் அந்த 70 வருஷம் 80 வருஷமும் நம்ம களிகூர்ந்து மகிழணும்னா ஆண்டவருடைய கிருபை இருந்தால் மாத்திரம்தான் நம்ம சந்தோஷமாக இருக்க முடியும். இந்த உலகத்தில் நம்ம உலக பிரகாரமாக வாழ்ந்து நம்முடைய இருதயத்துக்கு ஏற்றபடியெல்லாம் செய்து கடவுளுக்கு கீழ்ப்படியாமல் நம்ம நடந்தால் அந்த குறுகின காலமும் வேதனையும் வருத்தமும் சஞ்சலமாக தான் இருக்க போகிறது. எனவே உங்கள் வாழ்க்கையில் கடவுள் உங்களுக்கு கொடுத்திருக்கிற காலங்களில் நீங்கள் களிகூர்ந்து மகிழ வேண்டும் என்றால் அவருடைய கிருபையை சார்ந்து கொள்ளுங்கள். தேவனிடத்தில் கேளுங்க, ஆண்டவரே உம்முடைய கிருபையினால் என்னை நிரப்பும் என்று சொன்னீங்கன்னா அவருடைய கிருபை நம்மை நிரப்பும் போது நம்ம மகிழ்ச்சியாக இருக்க முடியும். அந்த கிருபை நமக்குள்ளே வரும்போது என்ன நடக்கும்னா, சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியான மகிழ்ச்சி நமக்கு உண்டாகும். வாழ்க்கையில் எப்போவுமே மகிழ்ச்சி இருக்க போகிறது கிடையாது, எப்போவுமே வெற்றி கிடைத்து கொண்டே இருக்க போகிறது கிடையாது, எப்போவுமே ஆரோக்கியம் இருக்க போகிறது கிடையாது. சுகவீனம், பலவீனம், மனச்சோர்வு, தூக்கமின்மை, கண்ணீரின் பள்ளத்தாக்கு, இதெல்லாம் மனுஷனுடைய வாழ்க்கையில் வரும். ஆனால் அதன் நடுவில் ஆண்டவருடைய கிருபையை நீங்கள் கேட்டு அந்த கிருபை எனக்கு தாங்கப்பா என்று சொல்லி ஜெபம் பண்ணி அந்த தேவ கிருபையை பெற்றுக்கொள்ளும்போது நமக்குள்ளே என்ன உண்டாகுன்னா வாழ்நாளெல்லாம் களிகூறும்படியான ஒரு அனுபவத்தை தேவன் தருவார். அதற்காக துன்பம் வராதுன்னு சொல்ல முடியாது. துன்பம் வரும். அந்த நடுவிலையும் ஒரு தெய்வீக ஆறுதல், ஒரு தெய்வீக சமாதானம், ஒரு தெய்வீக சந்தோஷம் நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய இருதயங்களை மூடும். அது நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். எனவே இந்த நாளிலே நீங்கள் தேவனுடைய கிருபையை அதிகமாய் கேளுங்கள், தேவனை நம்புங்கள், தேவனை சார்ந்து கொள்ளுங்கள். வாழ்நாளெல்லாம் களிகூர்ந்து மகிழும்படி காலைதோறும் அவருடைய கிருபையினால் தேவன் உங்களை திருப்தியாக்குவாராக. நல்ல தகப்பனே, காலைதோறும் உம்முடைய கிருபையினால் நீர் எங்களை திருப்தியாக்கி நடத்துவீராக என்று சொல்லி கரத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். அப்படி செய்கிற கிருபைக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.